மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. எங்களை மன்னித்து விடுவீராக. நாங்கள் ஜெபிக்காமல் இருந்த பாவத்தை மன்னியும் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அர்ப்பணிப்பு ஜெபத்தை, பாவ அறிக்கை ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம் ஆண்டவரே. மிஷனரிகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி, நாங்கள் ஜெபிக்காததுனாலதான் எங்களுடைய திருமண்டலத்தில் சில குறைபாடுகள் வந்துவிட்டது. உம்மை அவமானப்படுத்துகிற செய்திகள் எல்லாம் செய்தித்தாளிலே வந்துவிட்டது. அந்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இடம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம். இந்த ஸ்ரீவைகுண்டத்துல ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான அந்த அணையின் முன்பு நின்று கொண்டிருக்கின்றேன். ஆசீர்வாதமான மழை தொடர்ந்து தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. மதகுகள் திறக்கப்பட்டு விவசாயிகள் நல்ல மகசூல் பெற வேண்டும் என்பதற்காக பொங்கி நுரைதள்ளி பிரவாகம் எடுத்து தன்னோட வழியில் சென்று கொண்டிருக்கிறது. விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தாதான் நமக்கு சோற்றில் கை வைக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு நிலைமை. இந்த விவசாயிகள் நமக்கு மகிழ்ச்சியாக உணவளிக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் கருணையாக இந்த மழையை கொடுத்திருக்கிறார். மிக மகிழ்ச்சியாக ரம்மியமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா நாசரேத்துல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் அந்த தேர்தல் மற்றும் சிறப்பாக ஒரு நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காகவும் நடந்து முடிந்த தேர்தலுக்கு நன்றி சொல்வதற்காகவும் எஸ்ரா நெகேமியா இயக்கத்தின் சார்பாக அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம் நடைபெற்றது. பலர் ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டு கர்த்தரை நோக்கி ஊக்கமாக ஜெபித்தீர்கள். வந்து கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாஸ்டரேட் கமிட்டி உறுப்பினர்கள், ஆயர்கள் மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களும் கலந்து கொண்டதற்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் நாசரேத்திலிருந்தே நிறைய பேருக்கு குளிர் அப்படியே ஆட்டிட்டு போல இருக்கு. வேண்டாம், நம்ம வீட்டில இருந்தே என்ன பண்ணுவோம், ஊக்கமாக ஜெபிப்போம். கர்த்தர் எங்கிருந்தாலும் என்ன பண்ணுவாரு, எங்கள் ஜெபத்தையும் கேட்பார் என்று நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீடுகளிலிருந்தும் ஜெபித்த மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக திருமண்டல மீட்பு இயக்கத்தின் முக்கிய நிர்வாகிகளும் வந்து கலந்து கொண்டார்கள். குறிப்பாக நமது தோழமை இயக்கத்தின் தலைவர் அன்பு அண்ணன் STK Rajan அவர்களும் வந்து கலந்து கொண்டது மட்டற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதுபோல ஆந்திராவில் இருந்தாலும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை மிகவும் நேசிக்கின்ற அண்ணன் சாமுவேல் அவர்களும், போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் சாமுவேல் அவர்களின் துணைவியார் எலிசபெத் அக்கா அவர்களும் வந்து கலந்து கொண்டார்கள்.
ஊக்கமாக ஜெபித்தோம். நிச்சயமாக கர்த்தர் நமது ஜெபத்தை கேட்டு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு நல்ல ஒரு நிர்வாகத்தை இந்த ஆண்டு இறுதிக்குள், அந்த 30, 31ஆம் தேதி முடிந்து புத்தாண்டுக்குள் நாம் நுழையும் பொழுது ஒரு நல்ல நிர்வாகம் வரும் என்று அனைவரும் விசுவாசத்தோடு ஒன்றிணைந்து ஜெபித்தோம். ஜெபித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் இந்திய பேராயர் பிறந்த புனித மண்ணான வெள்ளாளன் விளையில் வைத்து இது போன்று ஒரு ஜெப கூடுகை நடைபெறுகிறது. அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தியாகத்தோடு இந்த திருமண்டலத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பவர் அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு ஜெபிக்க இருக்கிறார்கள். எனவே எல்லா சவுத், அதாவது உங்களுடைய வசதிக்காக தான் இப்படி நாங்க என்ன பண்றோம், அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள், அதுபோல pastorate committee members, secretary, treasurer, ஆயர்கள், அனைத்து மக்களும் கண்டிப்பாக இந்த 11ஆம் தேதி வெள்ளாளன்விளை ஆலயத்தில் வைத்து நடக்க இருக்கின்ற அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள தற்பொழுதே நீங்கள் தயாராகும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சமயத்துல இன்னொரு விஷயத்தை நான் இங்க பதிவு பண்றேன். இந்த திருமண்டலத்தின் ஆன்மீகத்திற்கென்று நியமிக்கப்பட்டவர் யார் என்று உங்களுக்கு நல்லாவே தெரியும். கமிஷனரியாக நியமிக்கப்பட்டவர் ஆந்திரா ராயலசீமாவை சேர்ந்த அன்பு ஐயா வரப்பிரசாத் அவர்கள். அவர்கள் தான் இந்த வேலையை நின்று செய்யணும். அவர் தான் ஆன்மீகத்துக்காக பணிக்கப்பட்டவர்கள். அவர்கள் வந்து செய்ய வேண்டும். அரசியலிலோ அல்லது தேர்தலிலோ அவருக்கு சம்மந்தமே கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கும் தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா வரப்பிரசாத் ஐயா போட்டாதான் நாங்க என்ன பண்ணுவோம், வேலை செய்யணும்னு சொல்லி சில ஆயர்கள் என்ன பண்றாங்க, இன்னும் முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் புரண்டு புரண்டு படுத்தாலும் அது நடக்காது. தேர்தல் நடத்த வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தான். ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா ரொம்ப அழகா என்ன பண்ணிருக்காங்க, நடத்திட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, நீங்க வந்து என்ன நினைச்சாலும் அது நடக்காது. ஆனால் ஆன்மீகத்தில் நின்று ஆயர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஜெபிக்க வேண்டிய நமது வரப்பிரசாத் ஐயா கடைசி வரைக்கும் வரவே இல்லை. அவர் வருவாரா வர மாட்டாரா என்று அவருக்கு தான் தெரியும் போல இருக்கு. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இங்க மட்டும் இல்ல, அங்க ஆந்திரால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதாக நாங்க கேள்விப்படுகிறோம். கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லி என்ன பண்றாரு ஐயா வந்து தொடர்ந்து என்ன பண்ணிடுறாரு, படையெடுத்து கொண்டே இருக்கிறார். சோ அவர் அங்க இருந்து இங்க வர நேரத்துல என்ன பண்ணக்கூடாது, அங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, கோட்டையை பிடிச்சிருவான்னு சொல்லி பயப்படுறாரு என்னன்னு தெரியல. சோ அதனால ஐயா தொடர்ந்து வந்து தன்னுடைய நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஆந்திராவிலேயே அந்த புயல் மையம் என்று கொண்டு இருக்கிறது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு திரும்புவாரா, பூங்காற்று திரும்புமா அப்படிங்கிற மாதிரி நமது வரப்பிரசாத் ஐயா வருவாரா வரமாட்டாரா என்பது வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கும் அவருக்கு மட்டுமே வெளிச்சம். இந்த சமயத்துல ஆயர்கள் வந்து ஜெபிக்க வேண்டியவர்கள் என்ன பண்றாங்க, அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அதாவது ஆயர்கள் அனைவரும் அவர்களாகவே ஒன்றிணைந்து பாத்தீங்கன்னா உபவாசத்தோடு ஒரு நல்ல திருமண்டல தேர்தல் முடிய வேண்டும், நிர்வாகம் அமைய வேண்டும், குறிப்பாக ஒரு நல்ல பேராயர் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் ஊக்கத்தோடு உபவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆனா பாருங்க, அரசியல் பண்ணிட்டு அலையிறாங்க பாருங்க. அங்கியை கலட்டி விட்டு அரசியல் செய்து கொண்டு இதற்கு எதற்காக நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிடி படிக்க வேண்டும், பேச்சுலர் ஆஃப் தியாலஜி படிக்க வேணும். ஆனா இது போன்ற ஒரு அவல நிலை வந்து இருப்பது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே வேதனைக்குரிய ஒரு விஷயம். இதுவரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா இது போல ஆயர்கள் வந்து அதுவும் பதவி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர்கள் ஒரு அணி தலைவரோடு சென்று வாக்கு கேட்பதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. ஒரு பேராயர் இருந்தால் நிச்சயமாக இது போன்று நடக்காது. பொறுப்பு பேராயர்கள் இருந்தாலும் அவர்களும் தங்களது பொறுப்பை தட்டி கழிக்கிறார்கள். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல போய் எப்படியாவது என்ன பண்ணணும், எங்க பேராயரை என்ன பண்ணலாம், கன்சல்ட் பண்ணணும்னு சொல்லி ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி புரண்டு புரண்டு அழுது என்ன பண்ண, ஏதாவது நியாயம் இருக்கிற பாதி செய்யணும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக ஒரு காலத்தில் நடக்காது. அவருடைய வேலை வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம். இந்த சமயத்தில் ஜெபிக்க வேண்டும். ஆனால் அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். தன்னை தற்பாதுகாத்துக் கொள்வதற்காக இங்கு வராமல் என்ன தப்பிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கு இருக்கின்ற மக்கள், மோகன் சிலாசன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிநபர் அல்ல, அவரும் பாத்தீங்கன்னா ஒரு இயேசு விடுவிக்கிறார் நிறுவனத்தின் இயக்குனர், தலைவர். ஆனாலும் தனக்கு பிஸியான ஷெட்யூல் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு பாத்தீங்கன்னா இது போன்ற ஜெபிக்கின்ற கூட்டங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த கூட்டத்தை முன்னின்று நடத்துகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் நமது ஊடக வலைதளம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த 3ஆம் தேதி 3ஆம் தேதி சொல்லி என்ன பண்ணுது, அப்படியே அப்படியே மூச்சு அடிச்சுட்டு கிடக்கு சில குரூப்புக்கு 3 3 3 3 சொல்லி. ஆனா கடைசியில என்ன பண்ணுவாங்க, 3 தான் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, நிலாச்சோறு ஊட்டுற மாதிரி ஊட்டிட்டு இருக்க போறாங்க. ஒண்ணும் நடக்க போறது இல்ல. நிச்சயமாக ஒரு நல்ல தேர்தல் நடைபெற்று நல்ல நிர்வாகம் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு அமைந்தே தீரும். ஆனால் அதற்காக மக்கள் ஜெபிக்க வேண்டும். 11ஆம் தேதி வெள்ளாளங்குழியில் நடக்கின்ற இந்த கூட்டத்திலும், அதுபோல 15ஆம் தேதி தூத்துக்குடியில் இது போன்ற ஒரு ஜெப கூடுகை நடக்க இருக்கிறது. அதற்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் இப்பொழுதே தயாராகும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம்.